வெள்ளத்தையே நிறுத்திய சிவன், நெல்லை காத்த தேவன், இயற்கையே கட்டுப்பட்ட தலம், கண்முன்னே நிகழ்ந்த அதிசயம், தர்மத்தை காக்க வந்த சிவன், பக்தனுக்காக விதியை மாற்றிய தேவன், காலத்தையும் வென்ற கருணை, ஒரே பிரார்த்தனையில் வாழ்க்கை மாறியது. இது நம்பிக்கை இல்லை, அனுபவம். இங்கு அழைத்தால் சிவன் பதில் தருவான். நமது சேனலில் வீடியோ பிடித்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓம் நம சிவாயன்னு கமாண்ட் சொல்லுங்க. ஒரு விவசாயி வைத்த நெல்லை வெள்ளமே தொட முடியாத இடம்னா அந்த இடம்தான் நெல்லையப்பர் கோவில். இயற்கையையே கட்டுப்படுத்திய சிவன் இருக்குனா நம்புவீங்களா? அந்த சிவன் திருநெல்வேலி நெல்லையப்பர். இந்த சிவன் கோவில் பற்றி ஒரு உண்மை இன்னைக்கும் பல பேருக்கு தெரியாது. திருநெல்வேலியின் இதயம் என போற்றப்படும் நெல்லையப்பர் கோவில் பற்றிய முழு வரலாறும் புராணக் கதைகளும் தேவாரம் பாடல் பெருமைகளும் இந்த வீடியோவில் காணலாம். வெள்ளத்தையும் கட்டுப்படுத்திய சிவன், விவசாயத்தை காக்கும் நெல்லையப்பர், காந்திமதி அம்மனின் கருணை அனைத்தையும் ஆன்மிக சுவையுடன் தெரிந்து கொள்ளுங்கள். வலது நோக்கி காட்டும் விரல் சிவ தல வரலாறு, பாடல் பெற்ற தலங்கள், தமிழ்நாடு சிவன் கோவில்கள் தொடர். அடுத்த சிவதலம் என்ன கமெண்ட் சொல்லுங்க. ஓம் நம சிவாய. Subscribe, share, like.